அந்த இலுப்ப மரத்தடியில சிறிய ஒரு விளக்கு ஒன்றை ஏற்றி வழிபாடுகள் எல்லாம் நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு ஒரு சிறிய குடில் ஒன்றை அமைத்து சூலம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து ஒரு பீடம் ஒன்றை அமைத்து அதற்கு மேலே ஒரு சூலம் ஒன்றை
அந்த தெய்வீகத்தன்மை அங்கே மேலோங்கி அடியார்கள் ஒரு சிறு குடிலி அமைத்து அதில் ஒரு மண்ணினாலே ஒரு மேடை அமைத்து அந்த மேடையை சாணத்தினால் மொழுகி அதில் வந்து இந்த விளக்கு ஏற்றி அந்த ஒரு சூலத்தையும் வைத்து வழிபாடு செய்து கொண்டு வந்தார்களா.
ஒரு முறை ஒரு அம்மாவினுடைய கனவில அம்பாள் தோன்றி, நான் இந்த இடத்துல இலுப்பை மரத்தடியில வந்து இருக்கிறதுக்கு விரும்புறேன் என்று சொல்லி கனவில காட்சி கொடுத்திருக்கிறார். அப்ப அதற்கு பிற்பாடு அந்த அம்மா ஊரவர்களுக்கு எல்லாருக்கும் அந்த விஷயத்தை எடுத்து சொல்லி அந்த இலுப்ப மரத்தடியில சிறிய ஒரு விளக்கு ஒன்றை ஏற்றி வழிபாடுகள் எல்லாம் நிகழ்த்தி வந்தார்கள்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி.
உலக தமிழர்களுக்கு ஒரு உறவு பாலமாக இருக்கக்கூடிய எங்களுடைய IBC Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் பொலிகண்டி பகுதி, பொலிகண்டி குறிப்பாக மருதாப்புலம் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற மருதாப்புலம் பத்ரகாளி அம்பாள் சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை அறிந்து கொள்ளலாம். இலங்கையின் வடமாகாணத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்துள்ள ஓர் ஊரே பொலிகண்டி என்னும் அழகிய ஊராகும். இதன் அருகே பருத்தித்துறை, பல்வெட்டித்துறை, கரணவாய் ஆகிய நகரங்கள் அமைந்துள்ளன.
இது பொலிகண்டி கிழக்கு, பொலிகண்டி மேற்கு, பொலிகண்டி தெற்கு என 3 கிராம அலுவலர் பிரிவுகளை கொண்டுள்ளது. பொலிகண்டி கிழக்கு பகுதியிலே இவ்வூருக்கு சிறப்பாய் அமையப்பெற்ற ஆலயமே பொலிகண்டி மருதாபுலம் பத்ரகாளியம்பாள் ஆலயமாகும். இவ்வூர் மக்களின் முக்கிய தொழில் வேளாண்மை மற்றும் மீன்பிடித்தலாகும்.
இங்கே எழுந்தருளி இருக்கின்ற அம்பாளினுடைய சன்னிதானமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இன்றைக்கு 350 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த பொலிகண்டி மருதாபுலம் பகுதியிலே அந்த அம்பாள் வந்து மிளிர்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல போனால் அந்த காலத்துல வந்து இப்பொழுது இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற வளாகம் ஒரு பெரிய ஒரு மரச்சோலையாக இருந்திருக்கிறது. இலுப்பை மரம், பனை மரம், ஆலமரம் என்று சொல்லி நிறைய மரங்கள் இருந்த ஒரு சோலை காணியாக இந்த காணி இருந்திருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்துல என்னன்னு சொல்றது, அந்த இலுப்பை மரத்தடியில வந்து திடீரென்று ஒரு ஒளிபிம்பம் தோன்றி இருக்குது. அது ஒரு அம்மா பார்க்கிறா. பிறகு அதை வந்து ஊர் மக்களுக்கு எல்லாம் போய் சொல்றா, இப்படி ஒரு ஒளிபிம்பம் தெரியுதுன்னு சொல்லி. அப்ப அதற்கு பிற்பாடு ஊரவர்கள் எல்லோருமே ஒன்று கூடி அந்த வெளிச்சத்தை பார்க்கிறார்கள். அப்ப பார்த்த பொழுது ஒரு முறை ஒரு அம்மாவினுடைய கனவில அம்பாள் தோன்றி, நான் இந்த இடத்துல இலுப்பை மரத்தடியில வந்து இருக்கிறதுக்கு விரும்புறேன் என்று சொல்லி கனவில காட்சி கொடுத்திருக்கிறார். அப்ப அதற்கு பிற்பாடு அந்த அம்மா ஊரவர்களுக்கு எல்லாருக்கும் அந்த விஷயத்தை எடுத்து சொல்லி அந்த இலுப்ப மரத்தடியில சிறிய ஒரு விளக்க ஒன்றை ஏற்றி வழிபாடுகள் எல்லாம் நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு ஒரு சிறிய குடில் ஒன்றை அமைத்து சூலம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து, ஒரு பீடம் ஒன்றை அமைத்து அதற்கு மேலே ஒரு சூலம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து அதை அம்பாளாக நினைத்து பூஜை வழிபாடுகளை எல்லாம் நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு படிப்படியாக வளர்ச்சியடைந்து இந்த மருதாபுலம் பகுதியிலே பெரிய ஒரு ஆலயமாக தோற்றம் பெற்று இன்றைக்கு வந்து உலகெங்கும் பரந்து வாழுகின்ற மக்களை ஈர்க்கக்கூடிய வகையிலேயே இந்த ஆலயம் வந்து அமைந்து காணப்படுகிறது.
இவ்வாலயம் 1800ஆம் ஆண்டளவில் பொலிகண்டி அதிவீரசிங்க முதலியார் பரம்பரையில் வந்த கந்தர், வேலர், குமானியார் ஆகியோருக்கு சொந்தமான மருதாபுலம் என்னும் காணியில் இருந்த இலுப்பை மர அடியிலே திவ்ய ஒளியாக தோன்றி தன்னை அவ்விடத்திலே ஆதரிக்கும்படி கூற கந்தர், வேலர், குமானியர் ஆகியோர் சூலம் அமைத்து வழிபட்டு அன்னையின் அருளாட்சி இவ்வூருக்கு கிடைக்கப்பெற்றது. பத்ரகாளி அனுக்கிரகம் கால ஓட்டத்தில் வியாபித்து இக்கிராமம் மட்டுமல்லாது ஏனைய கிராமங்களுக்கும் கிடைக்கப்பெற்றது. இதனால் அவர்கள் தங்களுடைய நேர்த்திகளை செய்து வழிபாடு செய்கின்றார்கள். இக்காணி உரிமையாளர்கள் தலைமையில் சுண்ணாம்பு கல்லினால் ஆலயம் அமைக்க 1875ஆம் ஆண்டு சங்க ஸ்தாபனம் செய்து ஆலயம் அமைக்க ஆரம்பித்தார்கள். 1889ஆம் ஆண்டளவில் திருமுகத்தையும் சூலத்தையும் வைத்து கிராமிய வழிபாட்டு முறைக்கு அமைவாக பூசைகளை செய்து வந்தார்கள்.
இந்த காலத்தில் பூசை வழிபாடுகளை கந்தர் பரம்பரையிலிருந்து வந்த சிதம்பரப்பிள்ளை செல்லையா ஐயர் என்பவர் ஆற்றி வந்தார். இக்கால பகுதியில் ஆலயத்தில் தெய்வீகத்தன்மை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக சிறப்புற்று வந்தது. இவ்வூரில் வாழ்ந்த சன்னாசி கந்தையா சுவாமியார் என்பவர் அம்பாளிடத்தே அளவு கடந்த பக்தி கொண்டவராக இருந்தார். இதன் காரணமாக அம்பாளின் திருவருள் பிரசாதம் அவர் மீது வியாபித்து அடியார்களுக்கு கட்டிச் சொல்லுதல், நோய்களுக்கு மருந்து செய்தல் போன்ற தெய்வீக தன்மைகளை ஆற்றி வந்தார். இதனால் ஆலயத்தில் அடியார் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே சென்றது. காலம் பல கடந்து சுண்ணாம்புக்கல்லால் அமைக்கப்பட்ட ஆலயம் பழுதடைந்திருந்தமையால் கந்தர் பரம்பரையிலிருந்து வந்த நாகலிங்கம் தங்கம்மாவின் கனவிலே காட்சி கொடுத்து தனக்கு ஆலயம் புதிதாக அமைக்குமாறு தெய்வீக தன்மையால் உணர்த்தியதன் பேறாக அம்பாளிற்கு ஆலயம் அமைக்க எண்ணினார்கள். அதற்கு பிற்பாடு ஆலயம் படிப்படியாக வளர்ச்சி கண்டுள்ளது. இந்த ஆலயம்தான் பொலிகண்டி மருதாபுலம் பத்ரகாளியம்பாள் ஆலயமாக இன்று தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
இது வடமராட்சி பொலிகண்டி மருதாம்புலம் பத்திரகாளி அம்பாள் தேவஸ்தானம். இந்த ஆலயம் ஏறத்தாழ 350 ஆண்டுக்கு முன் பழமை வாய்ந்தது. இந்த இடத்துல அதிவீர சிங்க முதலியார் என்பவருடைய தோம்பு காணியில் நின்ற ஒரு இலுப்ப மரத்தில் ஒரு ஒளி தோன்றி அந்த ஒளி இங்கே வாழுகின்ற அடியார்களுக்கு கனவில காட்சி கொடுத்து தன்னை இங்கே வந்து ஆதரிக்கும்படியாக அந்த காட்சியின் பிரகாரம் அடியார்கள் எல்லாரும் வந்து இந்த இடத்துல சுப்பரவுகள் செய்து ஒரு ஆரம்பத்திலே அந்த இலுப்ப மரத்துக்குள்ளே ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்து கொண்டு வந்தவர்களாம். அதன் பிற்பாடு காலத்துக்கு காலம் அம்பாவுடைய திருவருள் கைகூடி அடியார்களுடைய அருட்பிரவாகம் எல்லாம் இங்கே அம்பாவுடைய அருட்பிரவாகம் வெளிப்பட்டு அடியார்களுக்கெல்லாம் பிரபாலிக்க அம்பாவுடைய ஆள் அந்த சூழலை சுத்தப்படுத்தி பொங்கலிட்டு வழிபாடு செய்து கொண்டு வந்தார்களாம். கால ஓட்டத்தில் அந்த தெய்வீகத்தன்மை அங்கே மேலோங்கி அடியார்கள் ஒரு சிறு குடிலி அமைத்து அதில் ஒரு மண்ணினாலே ஒரு மேடை அமைத்து அந்த மேடையை சாணத்தினால் மொழுகி அதில் இந்த விளக்கு ஏற்றி அந்த ஒரு சூலத்தையும் வைத்து வழிபாடு செய்து கொண்டு வந்தார்களாம். அப்படி செய்து கொண்டு வருகின்ற பொழுது அம்பாவுடைய திருவருள் பிரவாகம் மிக அதி உச்சமான இடத்துல போய் அடியார்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து பொங்கல் பூஜைகள் எல்லாம் செய்து அம்பாவுடைய இந்த சூழல் ஒரு பெரிய பிரபல்யமாக வந்துவிட்டது. இப்படி இருக்கின்ற காலத்தில் அம்பாவுடைய ஆலயத்தை அமைக்க சொல்லி இங்கே வயது முதிர்ந்த ஒரு அம்மாவுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். இந்த தன்னுடைய ஆலயத்தை அப்பொழுது சுண்ணாம்பு கல்லால் தான் அந்த ஆலயங்கள் அமைக்கிற வழமை இருந்ததுக்கு. அதன் பிரகாரம் அந்த ஆலயத்தை சுண்ணாம்பு கல்லால் ஓராம் மண்டபம், ரெண்டாம் மண்டபம், மூன்றாம் மண்டபம் வரைக்கும் கட்டி அங்கே வந்து இங்கே வச்சு வழிபட்ட அந்த சூலத்தையும் அதோடு ஒரு அம்பாவுடைய முகத்தையும் வச்சு கிராமிய வழிபாட்டுக்கு அமைவாக வழிபாடு செய்து கொண்டு வந்தார்களாம். அப்படி செய்கின்ற பொழுது மேன்மேலும் அம்பாவுடைய திருவருள் சக்தி வெளிப்பட்டு அடியார்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து இங்கே அருகாமையிலே இருந்த சன்னாசி கந்தையா என்பவருக்கு காட்சி கொடுத்து இங்கே வந்து அவர் இந்த பூசை ஆராதனைகளை எல்லாம் செய்திருக்கிறார். செய்கின்ற பொழுது அவர் தெய்வீகத்தன்மை வந்து அவர் இந்த கட்டு சொல்கிறேன்னு சொல்லி அந்த நாளையில் அருள் வாக்கு கூறியிருக்கிறார். அப்போ கூறின பொழுது அதால் கன அடியார்கள் இங்கே வந்து அம்பாவுடைய வாக்கை கேட்டு அதன் பிரகாரம் மூழ்கி வாழ்ந்து வந்திருக்கிறார்கள்.
சூனியத்தை வேறறுப்பாள், சூழும் துன்பம் தடை தகர்ப்பாள், சூத்திரங்கள் உரைத்திடுவாள்.
1959ஆம் ஆண்டு இந்த சூழலிலே வாழ்ந்த அடியார்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த அம்பாளுக்கு ஒரு அழகான ஆலயத்தை அமைக்க சித்தம் விரும்பினார்களா. அதன் பிரகாரம் இந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தான உபயத்தை இந்த அம்பாளுடைய ஆலயத்துக்கு மிகவும் உறுத்துடையவர்களும் நாகலிங்கன் தங்கம்மா என்பவர் குடும்பத்தார் அவர்கள் இந்த மூலஸ்தான உபயத்தையும் இந்த ஆலயத்தோட தொடர்புடைய தம்பிராசா காசிநாதர் ஆசிரியர் அவருடைய குடும்பத்தார் ரெண்டாம் மண்டபத்தையும் மூன்றாம் மண்டபத்தை கனகசபாபதி பொன்னையா கனகசபாபதி அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களும் ஏனைய பொதுமக்களும் இணைந்து இந்த தம்ப மண்டபத்தை பொதுமக்களும் சேர்ந்து இந்த ஆலயத்தை கட்டினார்களாம். அப்படி செய்து 60ஆம் ஆண்டு பாலஸ்தாபனம் செய்து 77ஆம் ஆண்டு ஒரு சிறிய ஆலயமாக இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது. அப்பொழுது இந்த பரிவார மூர்த்திகளோ இங்கே இருக்கிற நவக்கிரக முதல் ஒன்றும் இல்லை, வசந்தமனோ ஒன்றும் இருக்குல்லை. அப்போ 77ஆம் ஆண்டு மே மாதம் மகா கும்பாபிஷேகம் பத்திரகாளி அம்பாளுக்கும் சிங்கம் வெளிபூட விழுந்தரளி மூர்த்திக்கும் இந்த பைரவருக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்தை போப்பா இந்த ஆலயத்துக்குரிய உருத்துடையவரும் நாகலிங்கன் தங்கம்மா என்பவர், அவர் இந்த அதிவீரசிங்க முதலியாருடைய பரம்பரையிலே வந்தவர். அவருடைய தந்தையார் வேலுப்பிள்ளை, சின்னர் வேலுப்பிள்ளை என்று கூறுவார்களாம். அவர்கள்தான் அந்த ஆலயத்தை எல்லாம் செய்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். கால ஓட்டத்திலே அம்பாவுடைய திருவருள் அதி விசேஷமான முறையிலே இங்கே அருள் பிரவாகம் கூடி அந்த கும்பாபிஷேகத்துக்கு பிற்பாடு இங்கே வந்து ஆடிப்பூரத்தை அந்தமாக கொண்ட 10 நாள் மகோர் அலங்கார திருவிழா, நவராத்திரி, சிவராத்திரி, பிள்ளையார் கதை, இப்படி மாசி மகம், இப்படி போன்ற எல்லா விழாக்களையும் கொண்டாடி வந்தார்கள். வரும் பொழுது ஆலயம் வளர்ச்சி அடைந்து கொண்டு வரும் பொழுது 2004ஆம் ஆண்டு இந்த ஆலயத்தை ஒரு அழகான ஆலயமாக அமைக்க இந்த ஊரில் உள்ள எல்லா மக்களும் விரும்பி புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆலயத்தை பாலஸ்தாபனம் செய்து இப்போ தற்சமயம் அமைக்கப்பட்டிருக்கிற ஆலயத்தை எல்லாருமா சேர்ந்து ஆலயத்தை அமைத்து 2010ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் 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 ராஜராஜேஸ்வரியே போற்றி.
அர்த்தநாரீஸ்வரி இங்கே கௌரிக்காப்பு ரொம்ப விசேஷமாக நடைபெற்று வருகிறது. 83ஆம் ஆண்டு வன்செயலின் பிறகு இங்கே வாழுகின்ற மக்கள் எல்லாரும் திருகோணமலை பத்திரகாளி அம்பாவுடைய ஆலயத்தில் இருந்து தான் அந்த கௌரி காப்பு எடுப்பார்கள். 83ஆம் ஆண்டு நடைபெற்ற வன்செயலின் காரணமாக அவர்களுக்கு அந்த காப்பு கிடைக்காதனாலே 84ஆம் ஆண்டிலே இருந்து இந்த ஆலயத்தினுள்ளே கௌரி காப்பை ஆரம்பித்து ஏறத்தாழ 2000 மக்களுக்கு மேலே அந்த கௌரி காப்பிலே கலந்து கொள்கிறார்கள். அப்போ அதனால் இந்த ஆலயத்துக்கு ரொம்ப ஒரு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு தெய்வீகத்தன்மை ஏற்பட்டு விட்டது. இப்படியாக சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்ற காலத்தில் இந்த 2004ஆம் ஆண்டு பாலஸ்தாபனம் செய்து 2010ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதுக்கு பிற்பாடு ஆலயம் ரொம்ப ரொம்ப வசதி வளர்ச்சி அடைந்து உள்வீதி கொட்டைகள் எல்லாம் போட்டு இப்படி இந்த கோயில் எல்லாம் வேலைகள் செய்து இப்போ மீண்டும் 2024ஆம் ஆண்டு மே மாதம் பிப்ரவரி மாதம் பாலஸ்தாபனம் செய்து மீண்டும் மே மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதிலே தான் பூரணத்துவமாக இந்த ஆலயத்துடைய வர்ணங்கள் எல்லாம் தீட்டப்பட்டு இந்த படங்கள் எல்லாம் அம்பாவுடைய அவதாரம் எல்லாம் கீறப்பட்டு கோயில் இந்த அருள் பொலிவோடு இருக்கிறது. உண்மையில் இலங்கையில் காளி வழிபாடு என்பது இந்த பொலிகண்டி மருதாம்புலம் பத்திரகாளி அம்பாவுடைய இந்த இடத்திலும் திருகோணமலை சாம்பல் தீவு பத்திரகாளி ஆலயமும் தான் இலங்கையிலேயே முதலாவதாக வந்ததாக ஆய்வு நூல்கள் கூறுகின்றது. அது சம்பந்தமான ஆவணங்கள் நடத்தி இருக்கிறது.
ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி.
இந்த பத்ரகாளி அம்பாளினுடைய சன்னிதானத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 2 கால பூஜை வழிபாடுகள் நித்திய பூஜைகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இந்த ஆலயத்தினுடைய திருவிழா காலம் ஆடி மாதம் வருகின்ற பூரண தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 தினங்கள் திருவிழாக்கள் வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அதை தாண்டி இந்த அம்பாளினுடைய சன்னிதானம் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், வைகாசி விசாக பொங்கல், ஆடிப்பூரம், அதைவிட ஆணி உத்தரம், சிவன் ராத்திரி, நவராத்திரி, கேதார கௌரி விரதம், வரலட்சுமி போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே, குறிப்பாக சொல்ல போனால் ஒரு வருடத்துல வருகின்ற விசேஷ தினங்கள் அவ்வளவும் இந்த ஆலயத்துல வந்து சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்படுகிறது.
மருதாபுலம் பத்ரகாளி அம்பாள் ஆலயத்தில் ஆரம்ப காலத்தில் கிராமிய முறைப்படி பூஜைகள் நடைபெற்றது. ஆனால் தற்பொழுது ஆகமம் சார்ந்த முறையிலே பூஜை வழிபாடுகள் சிறப்புற்று வருகிறது. வரலாற்று புகழ் பெற்று விளங்கும் இந்த பத்ரகாளியம்பாள் ஆலயத்திலே தினமும் 2 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடந்தேறி வருகிறது. இந்த ஆலயத்தின் மகோற்சவ திருவிழாவானது ஆடி மாதம் வருகின்ற பூரண நட்சத்திரத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 நாட்கள் வெகு விமர்சையாக இடம்பெறுகிறது. அதைவிட இந்த அம்பாளினுடைய திருத்தலத்திலே வைகாசி விசாக பொங்கல் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். இன்னும் சொல்லப்போனால் மேலும் இவ்வாலயத்தில் பங்குனி திங்கள், வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், நவராத்திரி, திருவெம்பாவை, சிவன்ராத்திரி, கந்தசஷ்டி போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கு சிறப்பான முறையில் அனுஷ்டிக்கப்படுகிறது.
நாங்கள் வந்து காலையில் தினமும் வந்து 5 மணிக்கு ஆலய நட திறந்து மணி அடிப்பார்கள். நான் 8:30 மணிக்கு மேலே இங்கே வருவேன். வந்து மணி அடித்து 9 மணிக்கு மேலே பூஜை துவங்கி 10:30 மட்டும் இங்கே நிற்பேன். அதுக்கு மீண்டும் ஆலயம் சாத்தப்படும். விசேஷ தினம் என்றால் கோயிலில் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அன்னதானங்கள், பொங்கல் பூசைகள்ண்டா. அதுபோல் இந்த ஆலயத்தில் வந்து ஆடி பூரத்தை, ஆடி மாதத்திலே வார பூரத்தை அந்தமாக கொண்டு வந்தால் முடிவாக கொண்டு அன்றைக்கு தீர்த்தத்தை வைத்து 10 நாள் திருவிழா நடக்கும்.
அன்றைக்கு ஆடிப்பூரம் சமுத்திர தீர்த்தம், கந்தமன சமுத்திர தீர்த்தம் ஆடும். பிறகு வரலட்சுமி பூசை வரும். ஆடி மாதத்தில் வரலட்சுமி பூசை இடம்பெறும். அதுபோல் புரட்டாதி மாதத்தில் நவராத்திரி உற்சவம் சிறப்பாக ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணிக்கு மேலே சிறப்பாக இங்கே நடக்கும். அந்த விஜயதசமி அன்றைக்கு பன்னி வாழை வெட்டு என்ற நிகழ்வு இடம்பெறும். அம்பாள் பிரதட்சிணமாக வீதி வந்து வாழை வெட்டி கொண்டு போய் பின்பு கௌரி காப்பு ஆரம்பிக்கப்படும். அந்த கௌரி காப்பு 21 நாளும் சிறப்பாக அடியார் ஏராளமாக வந்து வழிபாடு செய்து 21ஆம் நாள் அந்த காப்பு வழங்கப்படும். அன்றைக்கு அர்த்தநாரீஸ்வர பெருமான் அந்த 21 நாளும் அங்கே இருக்கிற உற்சவமூர்த்தியாகிய அர்த்தநாரீஸ்வர பெருமான் வசந்த மண்டபத்திலே அமர்ந்திருந்து எல்லா அடியார்களுக்கெல்லாம் காட்சி கொடுப்பா. அது ஒரு தெய்வீகமான நிகழ்வு. அடுத்தபடியாக கார்த்திகை விளக்கீடு அது சிறப்பாக இங்கே நடக்கும். தொடர்ந்து பிள்ளையார் கதை 21 நாளும் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாம் காலம்பர 9 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் இங்கே இடம்பெறும். அது முடிந்தால் தைப்பூசம் பெறும். தைப்பொங்கல் அன்றைக்கு சிறப்பாக பொங்கல் பூஜைகள் எல்லாம் இடம்பெறும். ஒவ்வொருத்தருக்கு உபயம் இருக்கிறது. அதுபோல் அடுத்தபடியாக வந்து எங்களுக்கு மாசி மகத்துக்கு தீர்த்தம், சமுத்திர தீர்த்தம், கந்தவனம் சமுத்திரத்துக்கு அம்பாள் ஊர்வலமாக சென்று தீர்த்தமாடி ஆலயம் வந்து சேருவா. அடுத்த பங்குனி மாதத்தில் வார 4 திங்கட்கிழமைகளும் சிறப்பாக பொங்கல் பூஜைகள் அன்னதானம் எல்லாம் நடக்கும். மற்ற தை மாதத்தில் அபிராமிப்பட்டர் விழா, அபிராமிப்பட்டர் விழா மிகவும் சிறப்பாக இங்கே நடக்கும்.
ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி.
மருதாபுலம் பகுதியிலே எழுந்தருளி இருக்கின்ற அம்பாள் பல அற்புதங்களை நிகழ்த்துகின்ற அம்பாளாக காணப்படுகிறாள். அதாவது இந்த ஆலயத்திலே என்ன நேர்த்திகளை வைத்து அடியவர்கள் வருகின்றார்களோ அத்தனை நேர்த்திகளையும் நிறைவேற்றி கொடுக்கிறதுல வல்லவளாக காணப்படுகிறாள். அதை விட வாய் பேச முடியாமல் தவித்த குழந்தைகளுக்கு வாய் பேசக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்கி கொடுக்கக்கூடியவளாக காணப்படுகிறாள். அது மாத்திரமில்லாமல் திருமண தடைகளை நீக்கி கொடுக்கிற ஒரு சக்தி கூட இருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னா, திருமணமாகாத கன்னி பெண்கள் எம்பெருமாட்டியினுடைய சன்னிதானத்திலே வந்து விளக்கேற்றி, நெய் விளக்கேற்றி, அதை விட தேசிக்காய் கனியிலே எல்லாம் விளக்கேற்றுவார்கள். விளக்கேற்றி அம்பாளை வழிபாட்டு செய்தால் அவர்களுக்கு இலகுவில வந்து திருமணம் கைகூடி வருவதாக கூட கூறியிருக்கிறார்கள். அதை விட இந்த அம்பாளினுடைய சன்னிதானத்திலே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிறுவர் முன்பள்ளி அமைத்திருக்கிறார்கள். அதை விட ஒரு பொது நூலகமும் அமைந்து காணப்படுகிறது. இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆலயத்தினுடைய கருவறையை சுற்றி தாமரை தடாகம் அமைத்திருக்கின்றார்கள். அந்த தாமரை தடாகத்துக்கு வந்து அடியவர்கள் தங்களுடைய கரங்களினாலேயே நீர் எடுத்து கொண்டு வந்து அந்த தடாகத்திற்கு ஊத்தக்கூடிய வகையிலே அமைத்துக் கொடுக்கின்றார்கள். அப்ப இதுவும் இந்த அம்பாளினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அதை விட எதிர்வரும் நாட்கள், அதாவது எதிர்வரும் 7ஆம் தேதி சனிக்கிழமை அம்பாளினுடைய சன்னிதானத்திலேயே வந்து தேரோட்டம் வெள்ளோட்டம் செய்வதற்காக ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். பிள்ளையாருக்குரிய தேர் வந்து வெள்ளோட்டம் செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதையும் நீங்கள் எதிர்வரும் நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கு.
அன்னையினுடைய இந்த தேவஸ்தானமானது பல சிறப்புகள் பொருந்திய ஆலயமாக அமைந்து காணப்படுகிறது. திருமணம் நிகழ்ந்திட கன்னியர்கள் 7 செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து அவளடி பணிந்து தாங்கள் மாங்கல்ய பேறு பெற்றமையை கூறுகின்றார்கள். அதைவிட வேலை கிடைக்காதவர்களுக்கு அன்னையின் அடியே துணையாகி வேலை கிடைத்ததையும் கூறுகின்றனர். இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னவென்றால், வாய் பேச முடியாமல் தவித்த குழந்தைக்கு வாய் பேச வைக்கும் சக்தியும் கூட காணப்படும். இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னவென்றால், வாய் பேச முடியாமல் தவித்த குழந்தைக்கு வாய் பேச வைத்த சக்தியும் உடையவளாக இங்கு வீற்றிருக்கின்ற அம்பாள் விளங்குகின்றாள். இப்படியாக எத்தனையோ கோடான கோடி அற்புதங்களை அன்னையவள் இங்கு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாள்.
இந்த அம்பாவுடைய ஆலயத்தில் வாய் பேசாமல் இருக்கிற குழந்தைகளுக்கு அம்பாளை பிரார்த்தனை பண்ணி வெள்ளியில் நாக்கு சமர்ப்பிக்கின்ற பொழுது நாக்கு அம்பாளை காணிக்கையாக கொடுக்கல அந்த குழந்தைகள் எல்லாம் பேசக்கூடிய சக்தியை அம்பா கொடுக்குறா. அப்படி ஒரு அற்புதம் நடந்து கொண்டிருக்குது. அதுபோல் திருமணமாகாத பெண்கள் எல்லாம், கன்னி பிள்ளைகள் எல்லாம் இங்கே வந்து செவ்வாய்க்கிழமையில நெய் விளக்கு ஏற்றி தேசிக்காய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அம்பாள் அவர்களுக்குரிய அந்த சிறப்பான திருமங்கல்ய தானத்துக்குரிய அந்த பக்குவ அந்த அருளையும் செய்கிறார். திருமண தடையை நீக்கி விவாகத்துக்குரிய வழியை அம்பாள் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதுபோல் தீராத நோய்களை பிடித்த ஆட்கள் இங்கே வந்து வழிபாடு செய்கின்ற பொழுது அவர்கள் நோய்களெல்லாம் மாறுகிறது. அதாவது 77ஆம் ஆண்டு இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்று நான் மண்டலாபிஷேகம் நடைபெற்றுக்கின்ற பொழுது ஒரு அன்பருக்கு இருந்தால் போல அம்பாவுடைய தெய்வீகத்தன்மை வந்துடுது. அவர் இங்கே வந்து ஒரு நாளும் பூஜை நேரத்தில் வந்து அந்த திருவாக்கு சொல்லுவார். அதுக்கு எக்கச்சக்கமான அடியார்கள்லாம் அங்கே வருவின. அதிலே அவர் சில நேரத்தை தீக்குளிச்சு கூடி சொல்லியிருக்கிறார். அப்பொழுது இந்த எத்தனையோ விதமான துன்பகரமான நோய்கள் உள்ளார்களெல்லாம் இங்கே வந்து அவர்கள் மாறியிருக்கிறார்கள். அதனாலே தான் இந்த ஆலயத்திலே அம்பாளுடைய அனுக்கிரகம் வெளிப்பட்டு இந்த ஆலயம் பிரசித்தி பெற்ற காரணமாக அவர்கள் அம்பாளுடைய திருவருள். ஆகவே இந்த சூழலிலே வாழ்கிற மக்கள் எல்லாரும் அம்பாளை நம்பியே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எதை வேண்டும் கேட்கிறார்களோ எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதுபோல் இந்த ஆலயத்தினுடைய இந்த எங்களுடைய ஆலயத்தினுடைய உபதலைவர் திருவாளர் தாமூரம் பிள்ளை முருகதாஸ் அவர்களை பக்கத்தில் நிற்கிறார். பொதுமக்கள் இளைஞருடைய பங்களிப்பு மிகவும் முக்கியம். அது மட்டுமல்ல, நாங்கள் இந்த ஆண்டு இந்த ஆலயத்தினுடைய மகளிர் அமைப்புண்டை உண்டாக்கியிருக்கிறோம். அவர்களுடைய சேவையும் மிகவும் பாராட்டத்தக்கது. இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்துக்கு பிற்பாடு எங்களுடைய சூழலிலே வாழுகின்ற பெண்களை எல்லாம் இளம் பெண்களை அழைத்து எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் வைத்து அவர்களை நாங்கள் இங்கே ஒரு அமைப்பிலே கொண்டிருக்கிறோம். அதனாலே அவர்களுடைய பங்களிப்பும் பகிபாகமும் மிக முக்கியமாக இருக்கிறது.
அடுத்தபடியாக நேர்த்தி கடன் வச்சு அம்பாளுக்கு வாகனம் செய்தார், இந்த நோயை மாற்றி என்னுடைய பிள்ளைக்கு திருமணத்தை கூடான்னு சொல்லி வேண்டி இருக்கின்ற பொழுது அம்பாள் அதையெல்லாம் செய்கிற பொழுதுனால தான் இத்தனை வாகனங்களும் ஆலயத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த அம்பாள் நடமாடுற இந்த வீதியில் இந்த குழந்தைகளுடைய இந்த முன்பள்ளி அமைஞ்சிருக்கிறது மிக ஒரு வரப்பிரசாதம். ஏனென்று சொன்னால் அம்பாளுடைய நடமாடுற வீதியில் அந்த குழந்தைகளுடைய கால் படுகின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு தெய்வீக தன்மை அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகிறது. அப்படி அடுத்தபடியாக ஒரு அறிவாலயம் அம்பாள் என்ன அம்பிகை சனசமூக நிலையம் ஒன்று இருக்கிறது. அதாலே அறிவு வளர்ச்சியை அங்கே அந்த கலை விழாக்கள் எல்லாம் வைக்கிறார்கள். அதுவும் ஒரு சிறப்பு இந்த ஆலயத்துக்கு. மற்றும் பொழுது இந்த இடத்துக்கு பேர் மருதாம்புலம். இந்த அம்பாளுடைய ஆலயத்தில் இருக்கிற காணிக்கு பேர் மருதாம்புலம். அதுதான் அவர் சொல்கிறார் அந்த ஊஞ்சல் பாட்டில் 1962ஆம் ஆண்டு இந்த ஆலயத்துக்கு ஊஞ்சல் பாட்டு பாடப்பட்டது. அது வந்து கொக்குவில் குமாரசாமி புலவர் அவர்களாலே ஐயாக்கப்பட்டது. அவர் பாடியிருக்கிறார். இந்த அம்பாவுடைய பெருமைகள் எல்லாம் மிகவும் சிறப்பாக இந்த கந்தவன கடவைக்கு கூடி இந்த அம்பாவுடைய ஆலயம் சுவாமி வீட்டை திருவிழாவுக்கு போகும், தீர்த்த மாதிரி அங்கே வரும். அதனாலே இந்த ஊரில் உள்ள கந்தவன பெருமானை கூடி அவர் புகழ்ந்து சேர்த்து பாடியிருக்கிறார். ஆகவே ஒரு தெய்வீகமான இடம். அடுத்தபடியாக இந்த அம்பாளுக்கு குளிர்ச்சி இருக்க வேணும்னு சொல்லி இந்த நவசக்திகளால் நவக்கிரகங்களால் துன்பங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு தாமரை தடாகத்தை அமைத்திருக்கிறோம். அதிலே எல்லாரும் வந்து நீர் ஊற்றுகின்ற பொழுது தெய்வீகத்தன்மை மேலோங்கி அம்பாள் குளிர்ச்சியாக இருக்கிறார். அதனால எல்லாரும் வந்து இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு அந்த தொட்டிக்கு நீர் வார்த்து அந்த பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அது அம்பாவுடைய திருவருள் சக்தி வெளிப்பட்டு அவருடைய பிரார்த்தனை நிறைவேறுகிறது. அப்படியாக ஒரு சிறப்பான ஒரு ஆலயமாக அமைந்திருக்கிறது. வேறு என்ன சொல்றீர்கள்? கேளுங்க, சரிதானே? சரி. ஆகவே அப்படியான தெய்வீகமான ஒரு ஆலயத்தில் நாங்கள் இன்றைக்கு என்னோட உரையாட சந்தர்ப்பம் தந்தால் உங்களை IBC Tamil டிவிக்கு நன்றி கூறி, என்னை அழைத்தமைக்காக நன்றி கூறி மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். வைத்தியநாத குருக்கள்.
இந்த அம்பிகையினுடைய திருத்தலத்திற்கும் ஆலய பரிபாலன சபையினருக்கும் அதேவேளை மெய்யடியார்களுக்கும் இடையூறுகள் துன்பங்கள் செய்பவர்களையும் அன்னை சிறப்பான முறையில் கடிந்து அவர்களை திருத்த வழி செய்வார். அப்படி இடமில்லாதவரை உரிய தண்டனைக்கு ஆளாக்கி விடுவாள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பொலிகண்டி பகுதி, பொலிகண்டி குறிப்பாக மருதாபுலம் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற பத்ரகாளி அம்பாளினுடைய சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய தலவரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீப தர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.